100 100 ரூபா கொடுத்தீங்க. இது 100 ரூபாய் கோத்தூர் பேர் என்னப்பா? நீ பார்த்தீங்க கோத்தூர் பேர். பாக்கியராஜ் பெரும் மதிப்புக்குரிய உயர் நிர்வாகர் அன்னார் பாக்கியராஜ் அவர்கள் எமக்காக ஒரு 100 ரூபாய் கொடுத்திருக்கிறார். அன்னவர் குடும்பத்தில் மகமாரியம்மன் அருள் பெற்று நோயற்ற வாழ்வும் குறையில்லா செல்வத்தோடு என்புற்று வாழும்படி இறைவனை மிக பிரார்த்திக்கிற சுபே ஜெயம். அப்பா உங்க பேர் சொல்லுங்க. உங்க பேர் பூங்கான். பெரும் மதிப்புக்குரிய ஆர்வீரப்பா பூங்கான் எமக்காக 20 ரூபாய் கொடுத்திருக்கிறார். அவர் குடும்பத்தில் எம்பெருமான் துணை இருந்து மகமாரியம்மன் அருள் பெற்று வாழ வேண்டும் என்று அம்மனை பிரார்த்திக்கிற சுபே ஜெயம். அங்க ஒரு 3 பேர் கொடுத்தாங்களா? அம்மா பழையனூர், பழையனூர் பேரு பழையனூர் வள்ளி என்று சொல்லக்கூடிய அம்மா அவர்கள் எமக்காக கொடுக்கப்பட்ட ரூபா மகமாரியம்மன் அருள் பெற்று அவங்க இன்புற்று வாழ அம்மனை மிக பிரார்த்திக்கிற சுபே ஜெயம். ஒரு அம்மா 3 பேர் வந்து குமாரி சொல்லுமா அவரே சுதா குமாரி சுகன்யா சுகுணாவா சுகன்யாவா சுகுணா இவங்க மூவர்களும் சேர்ந்து எமக்காக கொடுக்கப்பட்ட ரூபா ஆளுக்கு 100 100 ரூபாய் கொடுத்திருக்காங்க. அவங்க குடும்பத்தில் அவங்க நினைக்கக்கூடிய எண்ணங்கள் ஈடேற அந்த மகமாரியம்மன் அருள் பெற்று நோயற்ற வாழ்வோம் குறையில்லா செல்வத்தோடு என்புற்று வாழ பிரார்த்திக்கிற சுபேஜெயம். முடிஞ்சு போச்சா? மறுபடியும் என்ன சொல்லுங்க, வார்த்தை இருந்தா கூட சொல்லுங்க, மாத்திடுறேன். ஏய் ஏ குப்பா, பறி போட்டேன் என் பொண்ணுகிட்ட கேட்கல.
மாத்திடலாம். ஆமா சுந்தரிக்கிட்ட.
யாரு? ஆமா, அது 10வது படிக்குது.
ஆமா, கேட்காத பறி போட்டீங்க.
போட்டேன்.
நீங்க வேறங்க.
ஏன்
அது அதை கேட்காத பறி போட்டு அது ஏன்னா லவ் தூள் பண்ணுதா, இல்லை லவ் லெட்டர் போடுதா, ஃபோன் நம்பர் எதனா வாங்கி வச்சுக்குதா?
10வது படிக்கிற பொண்ணு நீ அதை கேட்காத நீ பறி போட்ட.
நல்ல குடும்பத்தை கூட தானா கெடுத்துறாங்க பாரு எப்பா கம்யூனிட்டி பசங்க. ஏய் அரமானா, அது யார் எடுக்கிறது? அது ஏப்பா அது எடுக்கக்கூடாதுப்பா,
என்ன அது சும்மா பார்க்கறதுக்கு எடுக்கிறீங்களா?
எடுத்துருங்க, அதை எடுக்காதீங்க.
அது ஆப்ரேட் காட்டுறான்.
காப்பிரைட்டு காட்டும். நாங்கள் எடுத்துருக்கிறோம். இல்லை ஐயா, தயவு செய்து எடுக்காதீங்க.
நாம் இங்கே நாங்கள் அதெல்லாம் போடுறதில்ல.
இல்லை இல்லை, இது எடுக்காத,
நாங்கள் இந்த ஊர் தான் பார்க்கறதுக்காக எடுத்துக்கிறோம்.
அதெல்லாம் வேணாம், எடுக்கக்கூடாது.
நாங்கள் இந்த ஊர் தானா பார்க்கறதுக்காக எடுத்துக்கிறோம்.
நீ இந்த ஊரா கூட இல்லையப்பா, அப்புறம் எங்கள் சேனல் வேணா போகும்.
ஆ இல்லை இல்லை, சேனலில் போடுறதில்ல, நாங்கள் பார்க்கறதுக்காக எடுக்கிறோம்.
போகிறதில்ல போகிறதில்ல போட்டு 3 தடவை கேட்டுட்டு நாங்கள் வேணாம் சாமி, வேணாம் ஐயா.
இல்லை இல்லை, போடுறதில்ல அதில். நீங்கள் அப்படியே தான் எடுக்கிறீங்க, போடுறதில்ல. நீங்கள் போடுறதில்ல.
ஆமா ஐயா, வேணாம், எடுத்துரு.
தெரியும் காப்பிரைட் ஆகும், நாங்கள் போடுறதில்ல தலைவரே.
நான் சொல்றதை கேளுங்க ஐயா, எடுத்துருப்பா, அதை
நாங்கள் பார்க்கறதுக்காக எடுக்கிறோம், அவ்வளோதான். உள்ளூர் தான், பார்க்கறதுக்காக எடுக்கிறோம்.
எடுத்துருப்பா. ஆமா ஐயா,
சரி சரி விடு.
நாங்க இதுல விடுவோம்.
நான் தான் உன் ஊர் பெருமை, நான் விடாம போறேன்.
சரி சரி.
ஆ எடுத்துட்டு போ. நான் உடனே தானே தப்பு. ரைட் ரைட், விடு. டேய் சீக்கிரம் சுந்தரி என்ன கூப்பிட்டு கொண்டா.
சுந்தரி
வாமாங்க.
ஜோதி மதி மதடி
அப்படியே மந்தால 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 போடுறான். மந்தால வந்து அப்படியே மந்தால ஃபீல் பண்றான். மந்தால ஃபீல் பண்றான். தானு விடுவா. குடிக்கிறியா இல்லையா தெரியல. ஆமா சமேந்திரம் நமத்தியா
பூபதி அண்ணா, வாங்க. வணக்கம் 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 வணக்கம்.
ஆஹா. ஏய்
அப்பா, ஐயோ எம்மடி எங்க கை வைக்கிறான் பாருமா.
இந்த 20 வருஷமா அப்படியே தானே இருக்குது. ஆமாடா, இன்னும் எவனுக்கு ஏத்த இறக்க தெரியல.
என்ன? ஐயோ ஐயோ, ஏத்த இருக்குது இல்லையா?
ஏத்த இறக்க தெரிஞ்சா நீ
அது மாரி போறான்னு நான் தெரியாது. அதனால தான் இப்படியே இருக்கிற ஆளு.
இப்படியே இருக்கிறனால்தான் நல்லா கால்ரா வந்த மாதிரி இருக்கிற.
ஏய், நானு என்ன பார்த்தா சொல்றேன் நீ?
வா, எப்படி நடந்து வந்த?
நல்லா.
காலுக்கு தானே நடந்து வர.
ஆமா தம்பி, என்ன தான் வாங்கண்ணா.
அதான் கால்ரா ஆடுறா. வணக்கம்மா. வணக்கம்.
வணக்கம்.
ஆமா.
சரி பகட்டூடி சபை பார்த்தா எப்படி விளக்கம்?
ஆ, சபையை பார்த்தா உங்க ஊர் அம்மா டீ கடை வச்சுக்கிறாங்க.
எங்க? சரி இருக்கட்டும் விடு.
லட்சுமி கடாஜிபுரம் சபை.
லட்சுமி ராஜபுர சபை.
ஆனா பிரியா தரமா காசு கேக்குது. அது அடியெல்லாம் தூக்கிடுவா.
தம்பி, மகமாரியம்மன் பாதத்திற்கும் வந்திருக்காங்களே மாதா பிதா குரு தெய்வமா வந்திருக்காங்க.
ஓ ஆ ஆ மாதா பிதா குரு தெய்வம்.
அவருடைய பாதத்திற்கும் அநேக கோடி வணக்கம்.
ஆ வணக்கம்.
என்னுடைய வணக்கம்.
விபரத்தை சொல்லு.
ஏய், என்னடா இப்பதான் வந்து சொன்ன?
வந்துருதா வந்துருதா? ஆ சுந்தரி சுந்தரி சுந்தரி
சுந்தரி சுந்தரி சுந்தரி சுந்தரி சுந்தரி.
ஆமா
தம்பி, சுந்தரி மட்டும் உனக்கு விளக்க தெரியும்.
ஆமா
பச்சலா என்று சொல்லக்கூடிய சுந்தரி ரெண்டு பேர் உனக்கு.
ஆமா பச்சலா இல்ல சுந்தரி.
ஆமா, பச்சலா சுந்தரி, பச்சலா சுந்தரி.
டேய் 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 டேய்
எங்க போடுறவங்க கேட்கல போடுங்க. உட்காந்து கூத்து பார்க்கறதுக்கு போகுது.
நான் யார் மத புது பாலத்து பொம்பளை உக்கார். புதுசா இருந்தா புது பாலமா?
நான் ஒன்று சொல்லுவான் வாயில வந்து
உக்காரியம்மா
அப்படியே வாயில வந்து சொல்லிவிடுறேன்
உக்கார. புதுபாலி மாதிரியே சொல்றான்.
தம்பி.
அப்ப சுந்தரத்தில் வைக்கலாம்.
ஐயோ அப்படி இல்ல, வத்தலா சுந்தரி, வத்தலா என்கிற சுந்தரி.
சிலடா
ஓ வச்சலா என்கின்ற சுந்தரி.
ஆமா, ரெண்டு பேர் உண்டு.
ஆமா ஆஹா ஆ ஆ.
ஆமா தம்பி, தம்பி பேர் மட்டும் தான் தெரியும். தற்சமயம் படித்துக் கொண்டு இருக்கின்றான் நாடு.
ஓ படிக்கிறியா?
ஆமாண்டி அம்மா, 10th படிக்கின்றேன், 10வது படிக்கிறேன்.
எத்தனை படிக்கிற? ஓ 10வது படிக்கிற. ஓ
ஆமா.
நானும் 11th படிக்கிறேன்.
ஏங்க
ஓ உன் கூட தான் படிக்கிற.
ஏய் 10th படிக்கிறேன்னா என் கூட இன்னொரு ஆளு படிக்கிறார் சாத்து.
ஆ உன் கிளாஸ்லேவா?
ஆமா ஆமாடி அம்மா.
உன் ரூம்லேவா? உன் ரூம்லையா?
எந்த ரூம்ல?
ஏ கிளாஸ் ரூம்.
கிளாஸ்மேட்ல படிக்கிறோம் தம்பி.
ஆமா. ஓ
நானும் அவரும் ஒரே கிளாஸ்மேட்.
ஆஹா.
அவர் யார் தெரியுமா?
ஆ சொல்ல.
தெரியாது அவனுக்கு. ஏய், பாண்டவர் ஐவர் ராஜாக்கள் நடுப்பிறந்த விஜயகாண்டிவனுக்கும் சுபத்திரமனுக்கு பிறந்த அபிமன்யு அவர் தான் படிக்கிறாரு.
ஆமா. ஆ ஆ. ஓஹோ அந்த புண்டி வச்சன இந்த குண்டு பையன்.
அதை பொட்டி ஓட்டணும். ஐயோ அவர் நல்லா இருப்பாரு, அழகா இருப்பார் தம்பி. என்ன விசில் அடிச்சு கூப்பிடுறது? கன்றா இவர் விட்டுக்குன்னு.
ஆ அது மாதிரி கூப்பிடுவார் ஒண்ணு அவங்க மாமன்.
ஆமா, எங்க மாமா கூப்பிடுறேன்.
நாங்க கொத்து போடுது படப்படுவாங்க.
அதெல்லாம் உண்டு தம்பி.
படுப்படுமா.
தம்பி படிக்கிறத தவிர ஆனா ஒண்ணு தம்பி, எங்க பள்ளிக்கூடத்துல படிக்கிட்டது மதிய சாப்பாடு சாப்பிட்டுட்டு எங்க பள்ளிக்கூடத்துல ஒரு சேத்து கிணறு.
ஆ ஆ ஆ மதிய சாப்பாடுங்க. ஆ சேர்ந்து கிணறு.
ஆமா, அந்த கிணறு எப்படி தெரியுமா இருக்கும்?
ஆ எப்படி?
கிணறு நடு வயிற்றுல சுத்தீரம் மதில் சவர் கட்டியிருக்கும்.
ஆ மதிய சாப்பாடு கட்டிருப்பாங்க.
ஆமாண்டி அம்மா, அந்த கிணத்து உள்ளார மத்திய தாண்டவமா இருக்கின்றது.
ஆ ஆ மீன் குதிக்குது.
ஆமா, குதிக்குது
ஆ
ஆமா, மீன் தண்ணியில மேயுது.
மேயுது, குதிக்குது மேயுது, குதிக்குது மேயுது.
ஓஹோ.
ஆமா, அழகா இருக்குது அப்படின்னு நான் என்ன பண்ணேன், அந்த மதில் சோத்து மேல கையை வச்சுக்கின்னு இப்படி எட்டி எட்டி பார்த்துக்கிட்டு இருந்தேன்.
ஆ ஆ ஆ கையை வச்சுக்கிட்டியா? எட்டி பார்த்துட்டா. ஓ மீன் அழகா குதிக்குதே குதிக்குதே.
ஆமாண்டி அம்மா. ஓ அழகா இருக்குது அப்படின்னு எட்டி எட்டி பார்த்துக்கிட்டு போறாரு.
ஆ ஆ
என் மோதிரம் விரல்ல போட்டு இந்த மாதிரி மோதிரம், அந்த மோதிரம் ரெண்டு கத்துல வந்துடுச்சு தம்பி.
ஆ என்னடா இது?
ஆமா,
இங்க மாய்ப்பு எனக்கு புரியல. நானான்றா இதான் கிணறு.
அந்த கிணறு.
இந்த மதில் சேவர் மாதிரி நான் இருக்கிறேன்.
ஓ, இவனுக்கு புரியல அம்மா.
அவனுக்கு புரியல.
ஆமா, விளக்கமா சொல்லு.
ஏய், அந்த கிணறு மதில் சோறு மாதிரி நடுமயத்துல நீ இருக்க.
ஆ ஆமா.
நான் எப்படி நான் கையை வச்சேன்?
ஆ ஆ
இப்படி கையை வச்சுக்கினேன், இப்படி கையை வச்சுக்கினேன் தம்பி, இப்படி எட்டி எட்டி பார்த்துக்கிட்டு இருந்தேன்.
ஆ
ஏய், அந்தான கிணறு நீ மதில் சோறு, இப்படி கையை வச்சுக்கினேன், இப்படி எட்டி எட்டி பார்த்துக்கிட்டு இருந்தேன்.
ஆ ஆ
அந்தான கிணறு நீ மதில் சோறு, இப்படி கையை வச்சுக்கிட்டு எட்டி எட்டி.
ஆ தெரியாத பொண்ணுகிட்ட போய் அதுதான் 10வது படிக்கிற பொண்ணு ஒன்றும் தெரியாது, இதான் சாக்குன்னு அவன் ஆட்டோ போட்டு உராஞ்சி இருந்தா எப்படி உரா?
ஏன் அரியா போன சொடைய கழிச்சிரும் உனக்காண்டாங்க கெட்டா போடு உள்ள போடா. என் மேல கை வச்ச பையன் மனம்
ஏய்,
ஐயோ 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 என்ன பண்ணுவேன்?
இந்நேரம் காது போயிருக்கு. அம்மாடி, ஐயோ, எங்க வந்து அடிக்கிறான் பாரு அவன்.
அப்படியேம்மா தப்பாங்க தப்பா.
தபங்காமா.
ஆ
ஓய், அடிக்கா தம்பி.
அடி மாட்டேன்.
தம்பி, மோதிரம் கட்டி கத்துல வித்து விட்டது எனக்கு ராசியான மோதிரமாச்சு அப்படின்னு தான் கந்தடியிலே உட்காந்து அழுது கொண்டு இருந்தேன்.
ஆ ஆமா ஆமா. 10 ரூபா பிஸ்கட் ரெடி. ஆஹா நான் தர காசு.
ஆமாண்டி அம்மா, அழுது கொண்டு இருந்தவொடனே அப்ப சொல்றாரு எங்க மாமா அங்க வந்து கேட்டாரு, ஏண்டி சுந்தரி ஏண்டி அழுகுற?
ஆஹா ஆ ஆ வந்து கேட்டாரு. ஆ என்னடி ஆச்சு? உன்னை எவன் என்னடி பண்ணா? உன்னை போட்டு எவனா ரேப் பண்ணிட்டானா? உன்னை என்ன குத்து குத்துறானா?
ஐயோ ஐயோ, என்ன வேலை பார்க்குது பாரு. தம்பி அப்படி எங்க மாமா கேட்டாரு.
அப்படி கேட்டு பாரு. ஆ ஆ ஏமா என் குஞ்சு செல்லம்.
அதுக்கு நான் சொன்னேன், மாமா என் மாமா எங்க மாமா கிட்ட சொன்னேன் நானு, மாமா மோதிரம் கேட்டு கெத்துல விழுந்துட்டு மாமா அதை எடுத்து கொடுங்க அப்படி கேட்டு இருக்கு.
ஆ ஆ ஆ ஆமா. ஆ ஆ இவரு உங்க மாமா நல்லா பீமச்சான மாதிரி இருக்காரு பாரு.
அதுக்கு ஒரு சத்தம் கேட்கிறாரு அவரு. அவரு இல்ல. ஏய் தம்பி, சத்தம் கேட்கிறாரு.
ஆ ஆ ஆ சுந்தரி எடுத்து கொடுத்தா எனக்கு ஆ வருங்காலத்தில் ஆ
என்னன்னு கேட்கிறாரு தெரியுமா? சுந்தரி, இந்த மோதிரத்தை எடுத்து கொடுக்க வேண்டுமானா? எடுத்து கொடுத்தா வரும் காலத்தில் என்னை தவிர யார் யாரும் கல்யாணம் பண்ணிக்கொள்ள சத்தியம் பண்ணி.
சத்தியமா பண்ணிக்க மாட்டேன்.
ஐயோ மதியம் எங்க மாமா கேட்டாரு.
ஓ அப்படியா? நீ ஏன்ட்ட கேட்கறேன்னு நினச்சிக்கிட்டேன்.
அப்படி கேட்ட உடனே யார் அவரு?
ஆ ஆ அத்தை மாமா மாமா பாவா யாரு ஒட்டு ஒட்டு ஒரு
ஒண்ணுக்குள்ள ஒண்ணு சொந்த பந்தம். ஆமா, சத்தியம் பண்ண கோட்டா போடுவோம், சத்தியம் பண்ண கோட்டா போடுவோம்.
ஆ ஆ
சத்தியமும் பண்ணிட்டேன்.
தொட்டு பேசக்கூடாதா?
ஆமா, சத்தியம் பண்ணிட்ட உடனே அவர் என்ன ஒரு மந்திரம் சொன்னாரு.
ஆ ஆ எனக்கு ஒரு பழக்கம், கெட்ட நின்று பேசாத, எனக்கு சொரிச்சா இருக்கு.
ஐயோ ஐயோ,
உன் பொண்ணு நீ பார்த்து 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 நாங்களும் பார்ப்போம். அப்படி அம்பிகை முட்டும் உண்டாட்ட வார்த்தை பாரு.
கீழே கிடக்குது பேரு, வேலை கொடுக்காத.
ஆ நீ எனக்கு வேலை கொடுக்காத.
செருப்புக்கு செருப்பு
ஓய், உனக்கு நான் வேலை கொடுக்கல தம்பி.
சொல்லு. ஆ ஆ ஆ வளைத்தாரு.
சத்தியம் பண்ண உடனே அவர் என்ன ஒரு மந்திரம் சொன்னாரு. கரும்பு விளையாட வந்தாரு, அரும்பு கிடந்து விட்டாரு.
ஆமா.
மந்திரம் சொல்லி விட்டாரு பாரு கெத்து உள்ளார.
ஆ
அந்த அரும்பு போய் எடுத்து வந்து மாமா கையில மோதிரத்தை கொடுத்துட்டு.
ஓடு.
ஆமா, கொடுத்த உடனே அவரு கையில வாங்கி விரல போட்டாரு பாரு.
ஆ ஆ ஆ
போடும்போது சும்மா டைட்டா போகுது தம்பி, டைட்டா போகுது.
போடும்போது போட போடதான் லூசு கொடுக்கும். ஏமா போட கைட்ட போட கைட்ட போட கைட்ட
என்னத்து போற பாரு, எங்கடி ஆட்டம்
போட டைட்டா லூஸ் கொடுத்துரும்.
மோதிரம் போடுறேன் எடுக்கிறேன்.
பண்ண
போகும்போது டைட்டா போவோம்.
ஆமா நீ மாமியார் போகும்போது வெயிட்டா போற.
தம்பி?
ஆ
இந்த விஷயம் எங்க மாமாவுக்கும் உனக்கு எனக்கு மட்டும் 3 பேருக்கு மட்டும் தான் தெரியும்.
அப்ப
அப்பா அம்மாவுக்கு தெரியாது, வேற
என்ன அது அம்மாவா?
அப்ப இங்கே சொல்லிட்டு வந்து
யாருக்கும் தெரியாது. நீ என்ன சொன்னாலும் கேட்கிற தம்பி,
நான் எதை சொன்னாலும் கேட்பியா?
என்ன சொன்னாலும் கேட்கறேன்.
அப்படி கேட்கிறியா?
ஆமா,
அப்புறமா இருட்டு பக்கம்
ஏன்?
எதுக்கு அம்மாடி
வளைகாப்பு சுத்தி வரலாம்.
இந்த விஷயம் அப்பா அம்மாவுக்கு தெரியாது.
ஒன்றும் இல்லை, அப்படியே கிடையாது.
அதனால இன்னைக்கு அப்பா
சரி, நான் சொல்ல மாட்டேமா, கவலைப்பட சொல்ல மாட்டேன்.
கம்முன்னு இரு. வீட்டுக்கு போகலாமா இல்லைனா?
சொல்ல மாட்டியா? அப்பா வரும்படி தெருவு எங்க இருக்காரு பார்த்து உங்க பொண்ணு வந்து சொல்லிட்டு.
ம்.
அச்சா பச்சா குச்சா ஐயா பகவானு.
ஏடா என்னடா பகவான் பகவான் பொண்ணு கொடுக்குறாரு.
ஏய் ஏய் கால்ட.
வாங்க
ஏய் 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 ஏதோ ஒண்ணு பண்ணிக்கிட்டு சொல்லுங்க.
பகவானே, நமது பொண்ணு,
நமது பொண்ணுன்னா அடிச்ச பற்ற டேய்
உமது பொண்ணு உம்ரான் தாகிர் லட்சுமி சுந்தரி வந்துருச்சு.
வர சொல்ல.
எம்மா
ம்
பூபதி, அப்பா இருக்கின்றாரா?
ஓ அப்பா இருக்கிறார்.
அப்பா எப்படி வந்திருக்கின்றார்?
மூணு கலர் இருக்காரு.
ஐயோ
டேய்
ஏ நீல கலர், நீல கலர்,
அதான் வாயில வர்ற பூ நீல கலர்
வாயில தெப்பி போட்டு கொளுத்தோ
நீல கலர்.
பார் பார்
ஏத்தா மவனே.
போவோம்.
பாப்பால வேற பேசக்கூடாது என்னால.
அதானே. ஓ அப்பா,
உன்னை அடிக்கணும் முதல்ல.
ஏன்பா ஏன் என்ன அடிக்க போற?
ஆமா, சும்மா கிடக்குற கம்யூனிட்டி நீ நெண்டி விட்றான் அந்த கலருன்றான்.
எப்படி கேட்பாருன்னா
நீல கலர்னு சொல்ல, நீல கலர்னு சொல்லிருக்கணும்.
என்னடா பண்ணாரு, என்ன விஷயம், எதுக்கு வர சொன்னாரு அப்படின்னு கேட்க சொன்னேன் நானு.
பேச வா வா வா. ம் சொல்லு.
அதனால அப்பா மைனா, அப்பா
ம் சொல்லு.
மைனா
ம் ம்
அப்பா, நீங்க கோகுல சீங்க அம்மா, நீங்க எந்த அப்பா ஓடி அப்பா
ஓடி வந்தான செய்தோம்
நாங்க வேற தாமதம் சகல எங்க உண்டு மகனமான சுந்தரியா மர கோட்டி. அப்பா சுந்தரி பாதங்களுக்கு சுந்தரி ஏற்படுவது.
சொல்லும்மா. ம் ம் ஏம்மா
தூடா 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 தூடா.
மகா ராணி ஆகவே வையக தண்ணீர் அச்சமில்லாமல, வையக தண்ணீர் அச்சமில்லாமல வந்து என்ன தான் பணிந்து சுந்தரி எந்த நாளும்.
அப்பா,
பாதம் பணிந்த உமக்கு இந்த என் பெருமான அருளை பெற்று நீ என் முற்று வாழ உனக்கு ஆசிரியர் கொடுத்து ஆகட்டும்.
உங்க சித்தோட பாக்கியம் இருக்கட்டும், ஆகட்டுமா? டேடா மனோ, டேடா பூபதி, ஆமா, நம்ம வீடு இருக்கின்றது என்னைக்கும் இல்லாம ஆறு வாரமா இருக்கின்றது.
ஆ ஆ ஆமா,
மாந்தோரணம், மகிழ தோரணம், ரத்தின குழப்புகள், சீரியல் படப்பெல்லாம் கட்டி இருக்கின்றது. நம்ம வீட்டுல என்ன நடக்க போகுது இன்னைக்கு தெரியலையே.
உனக்கு விஷயம் தெரியாதா? இன்னைக்கு அப்பாவுக்கு தேவசம்.
டேய் அட கம்யூனிட்டி உயிரா இருக்கும் போதாடா.
உயிராக்கு டைம் தெரியாது.
உயிரா இருக்கும்போது அப்பாவுக்கு தவசம் கம்மியாட்டி
வேணாம் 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 வரணும் வரணும். ஏ கொத்திர வரணும். ஏ வரணும் வரணும்.
செத்து ஒரு வருஷம் ஆனாதான் தவசம் வரும். கம்மியாட்டி போய்
ஓ, செத்து ஒரு வருஷம் ஆனாதான் சிதி வரும்.
அவன் கிடக்குறான். ஏய்
ஏய்,
திதி
திதி திதி.
அப்புறம் அவன் அடிக்கூடாதுன்ற அவன் என்ன சொல்றான்? ஏய்,
இவனே டேய் ஒன்னு சத்தியமா ஒன்று டேய் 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 என்னதான் பண்ணுறதே தெரியல அவனை.
அடிக்கூடாதுன்ற அவனை போய்.
சரி போடா. டேய் ஒரு நல்ல செய்தியை பாப்பா கிட்ட நீ சொல்ல வேண்டித்தானே.
டேய் வா வா. என்னது?
எப்பயோ ஒரு அப்பா போய் உனக்கு பொண்ணு கல்யாணம் பண்ணிக்கிறியாமா என்னம்மா ஏதுமான்னு கேட்கறத விட அவன் சிறியாகிதக்காரனா இருக்கிற நீ என் பொண்ணு
ஆமா, பாப்பா சின்ன வயசுல இருந்து நான் தான் பள்ளிக்கூடம் இட்டு போய் இட்டுன்னு வரேன்.
அதனால
ஆமா, தூக்கி தூக்கி வளர்க்கிறேன்.
பால் கூட நான் தான் கொடுத்தேன்.
டேய்
டப்பால போட்டு உட்கார வச்சு.
சரி அதை விட நான் சொன்னதை விட்டுட்டு வேற அந்த செய்தி சொல்ல வேண்டித்தானே.
ஆ சொல்லுங்க. ஐயோ ஐயா பகவானே, என் வாயால பாப்பா உனக்கு கல்யாணம் சொன்னா பாப்பா கல்யாணம் பண்ணி போய் மூணா நாளே தாலி அறுத்துட்டு வந்து
வீட்டுக்கு வந்துடும்.
தீபாவளி வாயா.
அந்த மாதிரி வாய் என் வாய் நாரா வாய்.
நல்ல வாய் இல்லை உன் வாய் மச்சனாக்கு பிடிச்சவனோட கம்யூனிட்டி கம்யூனிட்டி வா ஏமா.
அப்ப நம்ம வீடு ஆரவாரமா இருக்கின்றது. மாந்தோரணம், மகிழ தோரணம், ரத்தின குலாபங்கள்லாம் கட்டி இருக்குது. நம்ம வீடு ஆரவாரமா இருக்க வேண்டிய காரணம் என்ன?
உனக்கு திருமணம் பரியம் போட்டுட்டேன்.
என்னது? பரிய போட்டுட்டியா?
அதான் பரம்பர் உந்தனை தூரியனின் மைந்தனுக்கு தருவதாக,
யாரு அது மாப்பிள்ள?
உந்தனை சூரியனின் மைந்தனுக்கு தருவதாக,
உந்தனை தூரியனின் மைந்தனுக்கு தருவதாக.
உந்தனை சூரியனின் மைந்தனுக்கு தருவதாக.
அப்பா மகன்.
துரியோதன மக லட்சணகுமாரனுக்கு உனக்கு பரியம் போட்டுட்டேன். அதோ போறான் பாரு.
ஆமா, வயிறு வயிறுமா போறான் ஒருத்தன்.
உனக்கு பரியம் போட்டாச்சு.
வரி போட்டுட்டு
லட்சணகுமாரனுக்கு உன்னை கொடுக்க போறேன், அதனால தான் பரியம் போட்டேன்.
அதனாலதான் வரி போட்டேன்.
ஆமா போட்டேன்.
வரிமும் போட்டியா? நீ யாரை கேட்டுட்டு வரி போட்ட? டேய் கரை பையா, நாசமா போவோம், குட்டவர போவோம், நீ மண்ணா போவோம், உன் கோயில் இடியோ, உன் போனா சாயோ. அட என்னடா வாயில வந்த பையா? ஐயோ ஐயோ.
ஐயோ ஐயோ,
தம்பி பூபதி, என் அப்பங்காரன் எனக்கு எடுத்துட்டான்டா.
ஆறுதா வெளுக்கிற வெளுக்கிற டேய், டேய், டேய். அட, இது என்ன குடும்பம் இது? கரும கரும சீ. இது என்னடா இது?
பெத்த பொண்ணு.
பெத்த போன போற அப்பங்காரன் கெடுக்கிறான். யார் பகவான் என்ன டீ குடிக்கிறீங்க?
இதெல்லாம் எங்கடா இருக்கும்?
டீல டீயை குடிக்கூடாது சத்தியமா. ஒரு பெத்த போன போய் கேடுக்கிறீ நீ. எலி சொல்ல
கந்தல் கம்யூனிட்டி. அந்த நாய் மூச்சு வாங்க முடியாத, வசனம் பேச தெரியாத, என் வாழ்க்கை கெடுத்துட்டான் எங்க அப்பான்னு சொல்லாத, என்ன கெடுத்துட்டான்னு சுருக்கமா சொல்லுது அந்த கழுத. அதை கேட்டு வந்து பேசுற கழுத கழுத கழுத.
நீ வீட்டுல துணி கூட போட்டுருப்பேன் எனக்கு தெரியும்.
சரி சரி வர்ற கந்தல். ஆமா உங்க வர்க்கத்தில் சொல்லு பூசை ஆடும். இது பேர் என்ன சொன்னாரு? குள்ளு குள்ளு.
புது வேகத்தை சேர்ந்த
புது வெங்கலத்தைச் சேர்ந்த உயர் திருவாளர் பெருமதிப்புக்குரிய ஐயா குள்ளு என்று சொல்லக்கூடிய ஐயா அவர்கள் எமக்காக ஒரு 100 ரூபாய் கொடுத்திருக்கிறார். அவர் குடும்பத்தில் அந்த மகமாரியம்மன் துணை இருக்க வேண்டும் என்று அம்மனையே மிக பிரார்த்திக்கின்ற சுபே ஜெயம்.
ஏ ஜெயம்.
ஆமா
என்னப்பா என்ன நீ?
ஏய்
ஆமா, நீ அந்த காலம் அந்த காலம் என்ன நடத்திருக்கிற? அந்த காலத்துல சின்னதா இருக்கும்போது அடிச்சிருப்ப, மொட்டா இருக்கும்போது அடிச்சிருப்ப.
ஆமா பாப்பாவுக்கு மலர்ந்து போச்சு.
தான் கொஞ்சம் யோசனை பண்ணால், ஓ சேகர் சாமான் சொன்னாங்களே.
எப்பா இவனுக்கு தகுந்த மாதிரியா வசனம் கிடைக்குது எப்பா.
டேய், ஆளே தெரியல, ஒன்றும் தெரியல. நல்லா இருக்கும். இந்த ஆள் மாமா கூட இல்லை போய்.
தாகப்பிள்ளை
சென்னையா?
இந்த புது வெங்கலத்தைச் சேர்ந்த
தாகப்பிள்ளை.
அதுதான் ஆல்பேச கட்டி விடுவாங்க.
ஆறுயிர் அண்ணா தாகப்பிள்ளை என்று சொல்லக்கூடிய ஐயா அவர்கள் எமக்காக ஒரு 100 ரூபாய் கொடுத்திருக்கிறார்.
பார்க்கலாம்.
அவர் குடும்பத்தில் மகமாரி அம்மன் அருள் பெற்று இன்புற்று வாழ வேண்டும் என்று இறைவனை பிரார்த்திக்கிற சுபே ஜெயம்.
இந்த கதையெல்லாம் நம்மளுக்கு தெரியாது, வச்சுக்கிட்டு இருக்கோம். ஆனால் யார் யார் செஞ்சால் நல்லா இருக்குன்னு பார்த்தா, இவங்க நாடகம் ஆடவும் நல்லா இருக்கணும்னு பார்த்தா எல்லாம் கொண்டு
ஐயா ஒன்று தண்ணி தாகம் எடுக்குது ஐயா, தண்ணி தாகம்.
தாகப்பிள்ளை சரி, அதை விடு.
காலில் புண்ணியம் பூரா பசங்க எல்லாம்
ஆமாங்க,
என்னப்பா?
கூப்பிட்டு
என்ன இது, என்ன இது, என்ன பெரிய வம்பா போச்சு.
ஒன்றும் பேச தெரியல.
ரொம்ப சின்ன வயசுல அம்மா வாய் கிடையாது அப்பா. இது இப்பதான் அம்மா வாய் அடிக்குது.
அதானே சின்ன வயசுல பாப்பா, அதான் சின்ன வயசுல சொன்னபடி கேட்கும்.
அதெல்லாம் கல்யாணம் இல்லை.
வளர்ந்ததுக்கு அப்புறம் பெரிய வாயாடி புண்டி அடிக்குது.
அது
ஐயோ ஐயோ
ஆடுறமா.
ஐயோ,
டேய், வாயால முட்டை அடிக்கிறாடா.
ஆடுறமா வாயாடி புண்டி அடிக்குது.
ஆ
அந்த கட்டையாளமே இல்லை இப்போ.
ஐயோ, இனிமேல் மூந்து நான் பாக்குறேன்.
ஆறுமுகம்
அது அவன் இருந்தா இன்னும் ஜோராக இருக்கும்.
எப்பா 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 எப்பா, ஐயோ தெய்வீடா தெய்வீடா.
அதான் நம்மளுக்கு பையன்
சுந்தரி கல்யாணம் அவன் பையன் தான், ஆறுமுகம் மகன் தான்.
சும்மா கையில இந்த பறி போட்டு போயிடுவேன்.
இல்லை அவன் இல்லை, ஆறுமுகம் மகன் இல்லை,
நான் கட்டிட்டு போட்டுனா இச்சு வாய் நானு.
யாரு?
ஆமா, ஏன் நீ யாரை கேட்டு மாதிரி மாட்டா?
என்னப்பா என்ன சொன்ன?
யாரை கேட்டு மாதிரி மாட்டா?
யாரா?
யாரை கேட்டுட்டு மாதிரி மாட்டா?
இல்லையே, ரொம்ப.
வேற இடத்துல போய்
என்ன பேசி வர்றா? என்ன பேசி வர்றாரு?
என்னடா?
ஐயோ ஐயோ,
யார யாரா?
என்னடா என்ன என்ன நினைச்சிருக்கீங்க?
எப்படி எப்படி யாரா?
யாரை கேட்டு மாதிரி மாட்டா?
பையன்
யாரா
யாரை கேட்டு மாதிரி மாட்டா?
அந்த கட்டக்கார மாமன் கூட அரியப்ப மாமன்
கேள்றா?
என்னங்க?
போயிருவேன்.
யார கேட்டு போய்
ஆ
ஆனால் இப்போ எல்லா வேஷமும்
அதானே.
ஏண்டா பூபதி,
பண்ணுவானா?
ஓ
மாட்டை கேட்டோட கொட்டா கட்டுவா?
பின்ன குஞ்சு கேட்டா மூத்திரம் விடுவான். மாடு மாடு வாங்கினா கொட்டை காட்ட போறான், மூத்திரம் வந்தா விட போறான்.
டெஸ்ட் போக போறோம்.
அப்பா, இலங்கன்று பயமரியாது என்ற
ஆட வேணா உள்ள போக போறோம்.
இதுதான்
கதையா போச்சு அப்பா இவன்.
பிச்சு பிச்சு என்னடி வாங்குற?
ஏய்,
அப்பா எகுத்து எகுத்து பேசி கடையில
என்னடா எழுத்து பேசக்கூடாதா? என்ன நினைச்சிருக்க?
அது கொட்டிக்கோ.
யாரை வந்து அடிக்க வரா?
எகுத்து எகுத்து அப்பா எகுத்து எகுத்து பேச.
இரு இரு.
என்ன அப்பா எகுத்து எகுத்து பேசுகிற
இப்படியே வளர்த்துறானு, நேரத்தை வளர்த்துறானு பேசி பேசி.
இல்லை, கதையாக ஒழுங்காக பண்ணுங்க.
மாட்டி பயமாவடா.
அதான் டைம் இப்படியே தான் வளர்த்துறானு பாரு.
ஏடா அந்த பாப்பா சுந்தரி இவர் பொண்ணு தானடா?
எப்படியா இது
இவரேடா மம்டி, இவர் மம்டி கேக்குற?
நம்ம வேதத்துக்கு மத்தாளக்காரன் சொல்கிறான், கட்டைக்காரன்
அவன் சொன்னதாவது ரெண்டு பேருக்கு தெரியாத போச்சு அப்பா. இவன் சொன்னது பூரா பேருக்கு தெரிஞ்சு போச்சு.
இந்த ஆடணும்.
அவனுக்கு சண்டை போடுறான்.
எப்பா நீ சண்டையே போட வேணாம், போடா எப்பா நீ.
இது
வாமாங்க.
குன்னூர் கல்யாணம் வழிடான்னா, ஓ அது வேணாம், நான் வேற வைக்கிறோம். இல்லை, குன்னூர் கல்யாணம் ஆடணும்,
கடை வெளி வீட்டுக்கு
ஏ சுரேஷா, சுரேஷ்
உனக்கு ஆட திறமை இருந்தால் சொல்கிறான் அப்படின்னு. சரி நான் செஞ்சு அப்புறம் வச்சேன். ஆனால் பிரமாதமாக ஆடணும். நாங்கள் முதல் இன்றைக்கி ஒரு நாடகம் கசாமச்சான்னு வச்சு நல்லா இல்லை.
200. உன் பேர் அம்மா சொல் பேர்
மறுநாள் காலையில் வச்சு ஆடணும்
இது அருமையான நாடகம்,
கணக்கு
சொன்னது என்னென்ன
இது
மகாராஜா ஸ்ரீ
பண்ண கேட்க முடியல.
பேர்பட்ட நாடகம், இது
மகாக்கரம் பொருந்திய
அவன் என்னென்ன
பேர் போன நாடகம்.
இந்த புது வெங்கலம் நன்னகத்தில் வாசை வரக்கூடிய தனகோட்டி அவர் எமக்காக ஒரு 100 ரூபாய் கொடுத்திருக்கிறார்.
கேட்டானோ எல்லாம் வாங்கி கொடுத்தான். ஆனால் அரிமா இந்த இவர் அயோத்தி மோகனெல்லாம் பொண்ணு வாங்கிட்டு புண்ணியம் போயிட்டாரு.
அவர் குடும்பத்தில் மகமாரியம்மன் அருள் பெற்று அவர் மக்கள் சம்பத்து, மன சம்பத்து, குடி சம்பத்து, குபேர சம்பத்தா வாழ வேண்டும் என்று அம்மனை பிரார்த்திக்கிற சுபே.
அதே மகாராஷ்டிர மகாகணபதி இதோ புது வெங்கலத்தை சேர்ந்த ஐயா தனகோட்டி மகன் இந்த கெட்டிக்காரனுக்காக ஒரு கோட்டி வாங்கி கொடுக்குன்னு சொல்லிக்கிறார்.
இதில் ஆளெல்லாம் கிளம்பி விட்டாரு. முக்கியமான ஆள்லாம் இல்லை.
சரிப்பா சரிப்பா. ஆமாங்க.
ரொம்ப நான் வாங்கி கொடுத்தா நான் குடிக்க மாட்டேன்.
என்னப்பா என்ன நினைக்கிறீங்க?
வா.
ஓ என்ன அப்பா நீ பார்த்த மாப்பிள்ளைய கட்டிக்க முடியாது.
என்ன சொல்லு? என்ன? ஓ ஆ ஆ
அது என்ன காரணம்னு கேட்டா, அப்பா நீங்க அந்த தல்லையா
உங்களுக்கு
தந்திரலாமோ சொல்லையா.
இப்போ கட்டையெல்லாம் கட்ட மாட்டான். அவன் அது பொண்ணு வேஷம் கட்டுவான்,
இருக்கிற கீர்தான் போய் சேரணும். இல்லை போய் வளர்த்துறாதீங்க சொல்லிட்டேன்.
சகாதம் கட்டுவான், இது கிருஷ்ணன் கூட கட்டிக்கிறான் ஒருத்தரை.
சரி, அது போய் போட்டு. என்ன நான் பார்த்த மாப்பிள்ள,
குறையில்லை, ஆனால் இதுக்கே குறையில்லை, சின்ன பையன்லேருந்தே குறையில்லை தான்.
நீ பார்த்த மாப்பிள்ளைய கட்டிக்க முடியாது.
நான் பார்த்த மாப்பிள்ளை உனக்கு வேண்டான்னு சொல்லக்கூடிய காரணம் சொல்லு.
இந்த ஊர்ல யாராச்சும் மைனூரா பார்த்து இட்டுட்டு ஓடிட்டாலும் ஓடின ஓசம், நீ பார்த்த மாப்பிள்ளை கட்டிக்க முடியாது.
இந்த ஊர்ல மாப்பிள்ளை பார்த்து
எப்பா எப்பா நீ யாரு
நீங்களும் பொண்ணை பெற்றவங்க தானே சிரிக்கிறீங்க.
இப்போ காலகட்டம் அது மாதிரி போய்
யாரு ஈர்த்து ஓடாத.
இப்படிதான் பறி போட்டோன்றாங்க.
யாரு?
என்ன பொண்ணை கேட்காத பறி போடலாமா? கேளு மணியா.
ஏம்மா குருசக்தி
ஏ என்ன அவங்கள அடக்குற நீ? நான் பேசும்போது நீ பேசக்கூடாது. இரு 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 இரு.
ஆடவன் சட்டிக்கு வைக்கிறான், அது மாதிரி பண்ணு.
அதான் நான் கேளு மணி. பொண்ணு கேட்காத எது பறி போட்டா?
பாய்.
ஒண்ணு பக்கம்
ஆமாம், ஆள்
பகவான் அப்படியே திருப்பி மூழ்கிறாரு.
பொண்ணை கேட்காத பரியம் போடுறேன்னா ஒரு பெத்த தவ போய் சொன்னா கேட்கணும் தான் போட்டா. ஓ கேட்காத.
இப்போ அப்படி இருக்குது.
ஏன்னு கேட்டா பங்காளி சொன்ன மோசமான பையனுக்கு போடுங்களா? இப்ப பையன் கட்டுக்கலாமா?
இப்ப போட்டுக்கிறான், இப்ப போட்டுக்கிறான்.
கட்டுக்கலாமா? இந்த பையன் கூட்டி கொடுத்த பையன் போட்டுக்கலாம். கட்டிக்க முடியாதானே? கட்டிக்க முடியாதானே? வாடா பையா. ஓ
உனக்கு அம்மா தைரியம் இருந்தா அப்படியே என்ன அவங்களாம் சப்போர்ட்டா உனக்கு?
ஆமா சப்பாத்தி தான்.
சப்போர்ட்டா உனக்கு? இப்படி வா, இப்படி வா.
என்ன என்ன வாடா கட்டிக்க முடியாது, கட்டிக்க முடியாது.
இரு, பேச்சு வேணாம். நான் பார்த்து மாப்பிள்ள வேணாம் இல்லை கட்டி நான் சொல்றதை கேளு. அப்ப நீ வேணான்னு சொல்ற காரணம் சொல்லு.
பூபதி
ஆஹா, காலால்
தம்பி பூபதி,
பகவானே, கையால முந்தாணி முறுக்குது, காலால கோலம் போடுதுன்னா அப்ப அப்பா தலைப்பாவை மாத்தி திருப்பி மாத்தி கட்ட
ஓ
இது எங்க மாப்பிள்ளை, இது எங்க மாப்பிள்ளை பார்த்துட்டு இருக்குது?
போகுது. ஓ
அப்படி சொல்லணும்.
அந்த வரப்பா.
இப்ப பரமா சொல்லணும். என்கிட்ட ரொம்ப வளர்த்தாத.
அப்பா நானு நானு நான் ஒரு மாப்பிள்ளை பார்த்துக்கிறேன்.
என்ன என்ன எங்க
அப்பா தலப்பாவா திருப்பி மாத்த காட்டும் போது அது மாதிரி கட்டுருச்சு.
இந்த மாதிரி மதிக்காத நாய்களை சப்போர்ட் பேசுறீங்க நீங்க.
ஆமா, சொந்த அத்தை மாமனு ஏன் போய் கட்டிக்கலாமா?
அப்படி. ஏய் ஏய், அவன் யாரு? அவன் யாரு?
அவரு யாரு?
அவன் யாரு?
ஐயோ எப்போ அவரு மருமாவனா வர போறவரு. ஆயிரம் தான் இருந்தாலும் மரியாதை கொடுக்கணும்.
அவன் சொல்லணும்.
ஆமா, அவன் சொல்லாத, அவருன்னு சொல்லு.
பாருடா பூபதி, அவரா?
அவரு அவரா அப்படின்னா பாத்துக்க, மாப்பிள்ளை பொண்ணுக்கு அம்மா ருசி கூத்திருந்தா
ஐயோ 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 ஐயோ,
அப்ப எப்படியோ பாப்பாக்கு நல்ல ருசி கொடுத்துக்கிறான்.
என் பங்கத்தை வாங்க பேமானி. இந்த எதுக்கான புறம்போக்கு பையனா என் குடும்பத்தை இந்த பாரு.
ஆமா,
கோயில்ல மணியாட்டுற பையன்.
அவனா கேமரா பார்த்தா
நான் போறமாக்கு பையன் தான். யாரு வீட்டு குடும்பம் இப்ப கந்தலாகுது? யாரு போறமாக்கு?
அதானா
நீ போய் தூக்கு மாட்டிச்சாவனு உன் குடும்பம் கந்தலாகுது.
யாரு?
உன் பொண்ணு வேற ஒருத்தர் லவ் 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 பண்ணுது.
வேற
நீ நாயா தூக்கு மாட்டிச்சாவனு, நாயா போறமாக்கு ஆகணும்.
கதை எங்கெங்கேயோ வரணும். இதெல்லாம் சூத்திர வந்து தான் கேட்கணும். ஏன்டா என் மவ இருக்குல்ல அங்கே பறி போட்டேன்.
பொண்ணு கெட்டு போச்சு. பரிவர்த்தனை லவ் பண்ணுது.
என் மவளுக்கு என் மவனுக்கு தானே, என் மவனுக்கு உன் மவளுக்கு தானே கல்யாணம் சொன்னேன்.
வேற ஒருத்தர் கிடையாது, சொந்த அத்தை மாமன். அத்தை மாமன் தான் பார்த்துருக்கிறனால
அவரு தான் வந்து அந்த அம்மா தான் சூத்திர தான் வந்து கேட்கணும்.
இன்னும் வரல, அது வருது பார்த்தா.
அது வரும்.
என்ன காசு கிடைக்குமா?
அதெல்லாம் இப்போ டைம் ஆயிடுச்சு. அது வந்துலாம் ஆகிறதுக்கு நேரம் இல்லை.
டைமான
மணி 5 மணி ஆக போகுது, 4:30 மணி
சொந்த
வருவாங்க.
ஆகுது.
பேமானி நாய.
சுருக்கமாக முடிச்சிருவானுங்க.
என் தங்கச்சி ஆனை ஊத்திப்பட்டுல கூத்தி கூத்தின்னு கிடக்குதியப்பா.
ஆள் அது மாதிரி எப்படி
குந்த குடிசை இல்ல, படுக்க பாய் இல்ல, சூதாண்ட பசங்க அந்த பஞ்ச பாண்டவர் தோத்துட்டு காட்டுக்கு கூட்டானுவ.
ஆயில்.
வழி இல்லாத இந்த மாதிரி தாவாரத்துல இந்த மாதிரி ஒட்டு தண்ணியில மாமனை வச்சுக்கின்னு அந்த தவிட்டை பொடிச்சு அந்த நொய்ய கஞ்சி ஆச்சு குடிச்சுன்னு கிடக்குது அந்த கைதா.
ஒடிச்சு. ஆமா,
அந்த பையன் அந்த அபிமன்யு அந்த கஞ்சியை குடிச்சு
13 லட்சத்துக்கு கட்டிடுறானா சொந்த மருமகன் பக்கம்.
குடும்பத்தை நான் மூட்டி வைப்பேன்.
ஐயா
அவன் பௌத்த போட்டு கிடக்குறான் அவன்.
அது எப்படிதான் இருந்தாலும் என் கண்ணுக்கு மன்மதன் தான் இருக்கிறாரு.
அவனுக்கு கொடுக்க மாட்டேன், அவனுக்கு கொடுக்க மாட்டேன், அவனுக்கு கொடுக்க மாட்டேன், அவனுக்கு கொடுக்க மாட்டேன், கொடுக்க மாட்டேன், கொடுக்க மாட்டேன், கொடுக்க மாட்டேன்.
குருமாட்டியா? குருமாட்டியா? அப்ப இன்னொரு மாப்பிள்ளை பாத்துக்கிறான்.
ஆஹா,
நான் விட்டுட்டு போயிடுவேன் நானு.
அப்ப கண்டிப்பா உன் பொண்ணு ரெண்டு புள்ள கலைஞ்சிருக்கணும். இப்ப மூணாவது மாசமா இருக்கணும்.
ஆமா, கண்டிப்பா அந்த இடத்துல தான் இருக்கு.
ஒரு குடும்பம் சத்தியமா கெட்டு போறதுக்கு வகையே இந்த மாதிரி ஆளுதான்.
கதையை வீணா ஆக்குறானுங்க.
அப்படிலாம் செய்யக்கூடாது, சொல்லக்கூடாது.
எப்ப நெண்டி விட்டு நாடகம் பார்க்கலாம் பாக்குறாங்க.
இப்படி நானே சொல்ல உன் பொண்ணே சொல்லுது.
யாரு
அது படிக்க போற படிக்க போற மாப்பிள்ளையா பார்த்துட்டு இருக்குது.
அப்படி?
அப்ப வாதரே கிச்சிட்டு வேலையா.
ஏய் யார் அவன்?
அப்பா அவரா தெரியுமா?
அவன் யாரு? அவன் யாரு?
ஐயோ மரியாதை கொடுப்பா, மரியாதை கொடு, மரியாதை. என்னையம்மா நீங்களா சொல்லுமா? என்ன மருமகனை போய் அவன் கேட்கலாமா? கேட்கக்கூடாது.
ஆனா உங்களை பிரிஞ்சு பேசிக்கிறேன், பிரிஞ்சு பேசிக்கிறாரு. ஏய் அப்பா, இந்த புது வெங்கலத்துல இந்த அளவுக்கு ஆயிட்டீங்களா நீங்க? எதுக்கான பிச்சைக்காரன் நாய்? என் தங்கச்சி பிச்சை எடுக்குது, பிச்சைக்காரன் நாய்.
ஐயா ஐயா,
அவங்க நாடகம் திறமையா பாக்குறாங்க.
அப்படின்னு சொல்லவே இல்லை, நீ ஏன் சொல்கிற?
பிச்சைக்காரன் நாயா இருந்தாலும் ஒரிஜினல் தான் இருக்கிறேன் எங்க அத்தை.
இவன் தானே அவளே சொல்லலை,
டேய், இனிமேல் பேச்சே கிடையாது.
ஆமா,
ஏங்களா உள்ள தள்ளி அந்த
நீ ஏன் சொல்கிற?
அப்போ
மூணாவது ரூம்ல டேய் உள்ள தள்ளி கதவை சாத்தி பூட்டு போட்டு சாவி எடுத்துவா.
ஆஹா,
தள்ளுடா. ஏய்.
அப்பா சொல்ற மாப்பிள்ளை கட்டிக்க மாட்டேன் சொல்றேன். அவர் என்ன கஷ்டப்படுறாரு, அப்பா சொல்ற மாப்பிள்ளை கட்டிக்க மாட்டேன்ற எகுத்து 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 பேசி கிடக்குறேன். இழுத்து வித்து அப்பா சொல்ற மாப்பிள்ளை கட்டிக்க மாட்டேன்.
என்னடா பண்ண வந்து உள்ள வந்து?
ஏய் அடங்க பாருடா.
புண்ணாக்கு பையன் மாவள.
இவரோட புண்ணாக்கு.
ஏய் ரொம்ப சௌகரியமா போச்சு உனக்கு.
என்னங்க?
சரி ஏய் உள்ள தட்டியா?
உள்ள தட்டவா?
கூட்டு போட்டியா?
வீட்டு பாட்டா.
சரி, லட்சுமணகுமாரன் வந்து தாலி கட்டுற வரைக்கும் வெளியே விடக்கூடாது சொல்லிட்டேன்.
ஆ ஆ
போ வேலை பாரு, போடா போ.
அப்பா சித்தப்பா வாங்கப்பா, வணக்கம் வணக்கம் வணக்கம்.
நல்லா இருக்கு அண்ணன் பொண்ணு.
அப்பா நான் யாருன்னு கேட்டா?
ஏன் தெரியுது எங்க அண்ணன் பொண்ணு சுந்தரி என்னவா இந்த வாயுன்னு வர.
ஆமாப்பா. எப்பா ஒன்னால எனக்கு ஒரு காரியம் ஆகணும்பா.
நானா ஐயோ நாலு காரியம் பண்றதுக்கு
ஐயோ சுபகாரியம்.
என்ன காரியம்?
எனக்கு ஒரு உதவி செய்யணும்.
நான் செய்யறவா?
ஆமா.
என்னம்மா?
எப்போ அந்த உதவி சொன்ன செய்யாத இருக்கக்கூடாது.
ஓ நான் கண்டிப்பா என் அண்ணன் பொண்ணுக்கு எந்த உதவி வந்தாலும் நான் செய்வேன்.
எதுவா இருந்தாலும் செய்யணும்.
டா டிரைவர் அப்புறம் நான் ஆ
கண்டிப்பா செய்வியா? அப்பா எனக்காக நீ ஒரு லவ் லெட்டர் எழுதுப்பா.
பல்லு போட்டு கொண்டாட்ட வந்த மாவள ஒரு அப்பங்காரன் வந்து லெவல் அடி எது கொடுப்பான்?
அப்பா உன்னை நம்பி வந்துட்டம்பா.
சரி என்னதான் ஈஸியாச்சியா?
அது உண்மைதான். எப்பா பாப்பா.
ஏங்க சொன்னா கேட்க மாட்டேங்கிறீங்க, எங்க வீடியோ எடுக்காதீங்க ஐயா.
சொல்றாங்க அப்புறம் விட்டுறாங்க.
எடுக்கலைங்க ஐயா, எடுக்கலை எடுக்கலை.
ஓ எடுக்காத, நான் காப்பிரேட் ஆகுதுண்ணா இப்போதானே.
வீணா பூடு சாமி ஐயா, ஏங்க ஐயா
ஏன்னா அப்படி பண்ணுறேன்
தலைவா எடுக்கலை.
ஐயா ஐயா கையை
சொல்றது இல்லை, அதனால காப்பிரேட் நீங்கள் திட்டுன்னு விட்டுன்னு என்ன ஆகுறது?
நம்ம உள்ளூர் தான், ஒன்றும் எடுக்கலை.
ஆமா,
உள்ள ஊருக்காகல கையெத்துக்கும் போகிறேண்ணா.
சும்மா கொஞ்ச நேரம் நாங்கள் கூவத்தூர்லாம் எடுத்தோம்.
நான் எல்லா ஊர்லேயும் இப்படி சொல்லிட்டு தானே வரேன்.
சரி எடுக்கலை போ, எடுக்கலை
காப்பி இந்த சேனலே அழிஞ்சு போகுது அம்மா.
நான் இப்போ தானே விட்டுன்னு வரேன், இப்போ தான் கொஞ்சம் ஃபேமஸ் ஆகுது.
எடுக்கலை போப்பா. சரி தலைவா எடுக்கலை பாரு,
இதை இந்த மாதிரி
கையெத்துக்கும் போகிறேண்ணா ப்ளீஸ்ண்ணா.
சும்மா சரி சரி போ.
விட்டாதான் ஏமா இருக்குன்னாவது தெரியுது.